அதாவது திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா டிஎம்கேட ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொடிகள் வச்சுருக்காங்க, திமுகவோட கொடிகள். கட் அவுட்டு கிட்டத்தட்ட நாற்பது அடிக்கு மேலே இருக்கும் போல இருக்குது கட் அவுட்டு. அது சாரம் கூட கட்டி வைக்கல. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இரும்பு ராடு எடுத்துகிட்டு வந்து அது மேலே பார்த்தீங்கன்னா கட் அவுட் வச்சு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் கட் அவுட்லாம் வச்சு ரோட் சைடில், அதாவது மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. நேற்று சென்னையில் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சுது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த கட் அவுட்டுகள் சாஞ்சு ஒரு ஆட்டோ மேலே விழுந்திருக்கு. அதில் ரெண்டு மூணு பேருக்கெல்லாம் படுகாயம்னு கேள்விப்பட்டேன். ஸோ நம்ம நண்பர் போகும்போது காரில் போகும்போது அந்த வீடியோஸ் எடுத்து எனக்கு அனுப்பிச்சார். ஸோ சப்போஸ் அந்த கட் அவுட்டுகள் ஏதாவது ஸ்கூல் வேன் மேலே விழுந்திருந்தா, இல்லை ஏதோ வயதானவர்கள் மேலே விழுந்திருந்தா, இல்லை அவசரத்துக்கு போகிற யா யா- யார் மேலே விழுந்தா, அதாவது மனித உயிருக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு அவ்வளோ கூட மதிப்பு கொடுக்க மாட்றாங்களா? இங்கே தான் பேன் பண்ணியாச்சு, க கட் அவுட் வைக்கக்கூடாது, பேனர் வைக்கக்கூடாது, பேன் பண்ணியாச்சு, கொடி வைக்கக்கூடாதுலாம் சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் எப்படி பாசிபிள்? அதுவும் மெயின் ரோட்டில். இதுக்கு யார் அனுமதி கொடுத்தா? கார்ப்பரேஷன் கொடுத்தாங்களா? இல்லை முதலமைச்சர் வரும் வரனால மட்டும் அவங்களுக்கு பர்மிஷன் இருக்கா? முதலமைச்சர் வந்தால் நம்ம என்ன வேணால் பண்ணலாமா? எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. இதை நான் பேசுறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம அரசியல் கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டாவது ஆண்டு நம்ம கடந்து போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதமாக பார்த்தீங்கன்னா எங்கள் தொகுதி வில்லிவாக்கத்தில் விலையில்லா ரொட்டி பால் மூட்டை திட்டம் பண்ணுறதுக்காக நான் போராடிட்டு இருக்கேன். பர்மிஷனே கிடைக்கல. ரீசன் என்னென்னா, பின்னாடி நம்ம தலைவரோட படம் வைக்கக்கூடாது, போர்டு வைக்கக்கூடாது. இப்போ ரீசெண்டாக நம்ம ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் தொகுதியில் அயனாவரத்தில் நாங்கள் இந்த ரொட்டிப்பால் திட்டம் தொடங்குறதுக்கு நிறைய பர்மிஷன் அட்வொகேட்லாம் வச்சு ரொம்ப ட்ரை பண்ணோம், முடியவே இல்லை, பர்மிஷன் கிடையாதுன்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் கார்ப்பரேஷனில் கேட்டு ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ணி நம்ம போர்டு திறக்கிற ஈவெண்ட் வச்சோம். ஆனால் அந்த போர்டு வச்சா தான் ரொட்டிப்பால் முட்டை திட்டம் நம்ம ஆரம்பிக்க முடியும். போர்டு வச்சோன்னா காலையிலே கிளம்பி வந்துட்டாங்க, காவல்துறையிலேருந்து வந்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சின்ன சந்து அது, அந்த சின்ன சந்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட், அதாவது ஏசி வந்து நிற்கிறார், நின்று இது பண்ணக்கூடாதுன்றாங்க. ரொட்டிப்பால் எங்களால் ஒரு திட்டத்தை கூட பண்ண முடியல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கட் அவுட் வைக்கிறாங்க, கொடி வைக்கிறாங்க, அதனால மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. அதெல்லாம் பண்ணலாம், மக்களுக்கான ஒரு திட்டத்தை நாங்கள் பண்ணக்கூடாது. இது என்ன நியாயம்? இது இது எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல. நிஜமாலே கோவமாக இருந்தது. எங்கள் தோழர்களை அந்த போர்டை கழட்டி பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் வச்சாங்க. அது என் கண் முன்னாடி நடந்து நம்ம தொகுதியில் ஒரு குழந்தைகளுக்கான ஒரு நல்ல திட்டத்தை எங்களால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. இந்த சைடு பார்க்கும்போது அவ்வளோ பெரிய கட் அவுட்டு சாஞ்சு விழுது, இதனால எவ்வளோ பாதிப்புகள் வந்திருக்கும். அவங்கெல்லாம் கொடி வச்சா கட் அவுட் வச்சா, இப்போ எங்களுக்கு நான் என் பேசுகிறது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தோட கொடி வைக்க முடியல, போர்டு வைக்க முடியலலாம் இல்லை. எங்களோட கோவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விலையில்லா ரொட்டி பால் மூட்டை திட்டம், தளபதியோட திட்டம் எங்கள் தொகுதியில் என்னால் பண்ண முடியலன்றது தான் என்னோட கோவமே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அந்த கட் அவுட்ஸ் விழும்போதெல்லாம் பார்க்கும்போது சப்போஸ் அந்த வண்டியில் எங்கள் அம்மா இருந்திருந்தா, எங்கள் அப்பா இருந்திருந்தா, என் தங்கச்சி இருந்திருந்தா, எங்கள் அண்ணன் இருந்திருந்தா, அதே மாதிரி தானே மக்களும். ஸோ அதில் அதில் ஒருத்தர் உயிர் போனாலும் தமிழக மக்கள் தானே அது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் இந்த தமிழக அரசு என்ன பண்ணுறாங்க?